நெல்லை வண்ணார்பேட்டை எஃப் எக்ஸ் இன்ஜினியரிங் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. நெல்லை வண்ணார்பேட்டை பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவிற்கு ஸ்காட் கல்வி குழும நிறுவனர் பாபு, துணைத் தலைவர் அமல் கிளிட்டஸ் பாபு ஆகியோர் தலைமை தாங்கினார். இதில் டிசிஎஸ் நிறுவன மண்டல தலைவர் கணேஷ் திருநாவுக்கரசு தலைமை விருந்தினராக பங்கேற்று கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். பட்டமளிப்பு விழாவில் கல்லூரி முதல்வர் வேல்முருகன் வரவேற்று பேசி பட்டமளிப்பு விழா உறுதிமொழி வாசிக்க பட்டம் பெற்ற மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். விழாவில் அறுநூத்தி எண்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். முப்பது மாணவ மாணவிகள் பல்கலைக்கழக தரவரிசை சான்றிதழ்களையும் பெற்றனர். மேலும் பதினேழு பேர் தங்க பதக்கம் பெற்றனர். பட்டமளிப்பு விழாவில் ஸ்காட் கல்வி குழும பொது மேலாளர்கள் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், கல்லூரி முதல்வர் வேல்முருகன், இயக்குநர்கள் John Kennedy, Mohammed Sadiq, Ravishankar, Lourdes Boopalan Rayan, dean Gnanasaravanan, திறன் பயிற்சித்துறை டீன் பாலாஜி மற்றும் கல்லூரியின் அனைத்து துறை பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.